என்ன ஜி, ஏன் அழுதுகிட்டு இருக்கீங்க, கதறிக்கிட்டு இருக்கீங்க?
என்னைய திட்டிட்டாங்க ப்ரோ.
யார் திட்டினா?
அந்த ஊர் ஊரா நடந்துட்டு இருப்பாரே ஒருத்தர், அவர்தான்.
எதுக்கு திட்டினாரு?
நான் 2020 இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ப மஞ்சள் நல்லதுன்னு சொன்னேன், அதுக்கு போய் திட்டிட்டாங்க ப்ரோ.
2020 எங்க இருக்கு, 2023 எங்க இருக்கு? இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு பிரச்சனை? மணிப்பூர் கலவரம் நடந்துகிட்டு இருக்கு.
அப்படியா?
அப்படியாவா? ராணுவ வீரர்கள் இறந்து போயிருக்காங்க, வீராங்கனைகள் ஜந்தர் மந்தர்ல போராட்டம் பண்றாங்க. இதெல்லாம் கண்ணுல தெரியாது, காதுல கேட்காதா?
அப்படியா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. திட்டுறது மட்டும் தான் தெரியும் எனக்கு. Selective amnesia.
Amnesia நாங்க வாங்கி வந்த வரோம் அப்படி.
ம்.
இந்த சூனா பணம் யாருன்னு நாட்டுக்கு தெரியும்டா. செமிச்சிடுறேன் இருங்க.
Welcome to the imperfect show. மஞ்சள் நிறமே மஞ்சள் நிறமே.
என்ன நீல நிற சட்டை போட்டு மஞ்சள் நிறமேன்னு பாடிட்டு இருக்கீங்க?
ஒருத்தர் மஞ்சளை பத்தி பேசியிருக்காருல்ல தேர்தல் பிரச்சாரத்துல, பிரதமர் மோடி அந்த மஞ்சள் விவசாயிகள்கிட்ட பேசுறப்ப மஞ்சளை பிடிச்சுதானே பேசணும்.
ம். ம்.
அதனால 2020 கோவிட் டைம் அப்ப மஞ்சள் சாப்பிடுங்க, எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்னு நான் சொன்னேன். அப்ப என்னை காங்கிரஸ் கிண்டல் பண்ணிட்டாங்க.
ம்.
கிண்டல் பண்ணது என்னை கிடையாது, ஞாபகம் வச்சுக்கோங்க, என்னை கிண்டல் பண்ணல, மஞ்சள் விவசாயியாகிய உங்களையே தான் கிண்டல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. அப்ப அந்த 91 தடவையில இது வராதுல்ல?
92, 93, 94 எல்லாம் தாண்டி போய்கிட்டு இருக்குப்பா.
தாண்டிருச்சு. அப்ப அதுல ஆ.
இதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டு இருக்காரு மோடி. என்னன்னா தன்னை அவமானப்படுத்தினது மட்டும் தான் ஞாபகம் வச்சிருக்காரு. அதை மாதிரி தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் பேசுறாரு.
ம்.
இங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. முன்னாடியே சொன்ன மாதிரி வீராங்கனைகள் 16வது நாளாக போராடிட்டு இருக்காங்க, அந்த பிஜேபி எம்பியை கைது பண்ணணும் அப்படின்னு.
ம். ம்.
Brij Bhushan Sharan Singh கெடு வேற விதிச்சிருக்காங்க. 21ஆம் தேதிக்குள்ள கைது பண்ணலைன்னா போராட்டம் வேற வகையில நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் இவங்க காதெல்லாம் ஒழுகவே மாட்டேங்குது.
ம்.
இப்ப நடந்துகிட்டு இருக்கு, இந்த வாரம் நடந்துகிட்டு இருக்க பிரச்சனை காதுல ஒழுக மாட்டேங்குது. ஆனா 2020 திட்டினது காதுல உழுந்து ஞாபகம் வச்சு சொல்றாங்கப்பா.
அதுதான் டேட்டா வச்சிருக்காங்கல்ல.
அதுக்கு முன்னாடி டேட்டா இருக்கும்.
ஆமா. அதுதான் Karnataka தேர்தலில் ஒவ்வொன்றா அவுத்து விட்டுட்டு இருக்காங்க.
ம்
ஆனா அதெல்லாம் சொன்னா கூட Karnataka-ல காங்கிரஸ் தான் கொஞ்சம் லீடிங்ல இருக்க மாதிரி இருக்கு. அதுவும் கடைசி நேரத்துல வீரசைவ லிங்காயத் மடத்துல இருந்து வந்து உங்களுக்கு நாங்க ஆதரவு தரோம்னு காங்கிரஸ்க்கு ஆதரவு சொல்லியிருக்காங்க.
ம்
அங்க லிங்காயத் கம்யூனிட்டி வந்து 17% பேர் இருக்காங்க. இதுவரையும் 9 முதலமைச்சர்கள் வந்து Karnataka-ல லிங்காயத் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். ஆனா 1980க்கு அப்புறம் எடியூரப்பா வந்து பாஜகல வந்து வந்ததுக்கு அப்புறம் அங்க எப்பவுமே பிஜேபிக்கு தான் அந்த கம்யூனிட்டி ஓட்டு இருந்தது.
ம்
பெரிய அளவுல ஓட் பேங்க் வந்து அவங்களுக்கு இருந்தது. ஆனா இந்த தடவை அவங்களே வந்து நாங்க உங்களுக்கு ஆதரவு தரோம்னு காங்கிரஸ்க்கு சொல்லியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து லீடிங்ல வர மாதிரி இருக்கு. இருந்தா கூட காங்கிரஸ்க்கே ஒரு பயம் இருக்காம், நம்ம வந்து ஒரு 120 அப்படிலாம் ஜெயிச்சோம்னா நம்மளால ஆட்சி. அதுதான் ராகுலே சொன்னார்ல, 150வது ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
ஆமா ஆமா, மொத்தம் எவ்வளவு தொகுதிகள் இருக்குன்னா 224 இருக்கு.
ம்.
மெஜாரிட்டி வந்து 113 வந்தாலே ஆட்சி அமைச்சிடலாம். பட் வந்து 120 வந்தா கூட நம்ம ஆட்சி அமைப்போமான்னு தெரியலன்னு காங்கிரஸ் பயந்துகிட்டு இருக்காங்க.
ஆமா, ஏன்னா வந்து எம்எல்ஏக்கள் அவங்க வாங்கலாம், அதனால கேர்ஃபுல்லா இருங்கன்னு ராகுலே சொல்லியிருக்காரு அங்க உள்ளவங்களுக்கு.
ஏன்னா காங்கிரஸோடைய கேண்டிடேட்ஸ் அவ்வளவு வீக்கா வந்திருக்காங்களாம். இப்போ போட்ட பேர் நல்லா ஸ்ட்ராங்கா போடணும்ல, கட்சி மாறாதவங்களா வந்து போடணும்ல.
ம். ஆமா, போடணும்.
இப்படி போட்டா ஜெயிச்சா கூட அதை அனுபவிக்க முடியாத சூழல்ல தான் காங்கிரஸ் இருக்காங்க.
இருக்கு. இன்னொரு பக்கம் அவங்களுக்கு அந்த மதச்சார்பற்ற ஜனதா தளம் குமாரசாமி அவரும் கொஞ்சம் ஒரு பயம் காட்டிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து அந்த மதச்சார்பற்ற ஜனதா தளம் வந்து காங்கிரஸோட வாக்குகளை தான் பெரிய அளவுல பிரிக்கும், பாஜகவோட வாக்குகளை பிரிக்காது அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
இதெல்லாம் ரொம்ப சேலஞ்சிங்கா இருந்தா கூட ராகுல் வந்து ரொம்ப கூலா தான் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த டெலிவரி பாய்ஸ் தனியார் நிறுவனங்களோட அந்த டெலிவரி பாய்ஸோட ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருந்தாரு.
ம்.
பேசினதுக்கு அப்புறம் ஒரு டெலிவரி பாயோட வாங்க வண்டியில போலான்ட்டு ஒரு 2 கிலோமீட்டர் போயிட்டு இருந்தாரு. அதெல்லாம் காங்கிரஸ் கட்சிக்காரங்க ஷேர் பண்ணி, உங்க பிரதமர் வராருன்னா நீங்க எல்லா பக்கமும் ஆளை கூப்பிட்டு நிக்க வச்சு பூவெல்லாம் தூவீங்க, அதெல்லாம் தேவையில்லை எங்க ராகுலுக்கு, பாத்தீங்களா மக்களோட இதயங்களை வென்றுட்டாருலாம் போட்டுட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
டக்குன்னு ஒரு பஸ்ல வேற ஏறிட்டாரு.
ஆமா
ஏறி பெண்களோட பேசிட்டு இருந்தாரு. அந்த கட்டணமில்லா பேருந்து உங்களுக்கு கிடைக்கும் நாங்க வந்தா அப்படின்லாம் அங்க சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா, மோடி வந்தா பூ மட்டும் தூக்க மாட்டாங்க, ஆப்போசிட்ல குழந்தைகளை நிப்பாட்ட வச்சு நடுவுல வேலியெல்லாம் கூட போட்டுருவாங்க.
ம். ஆமா, அது அவரு.
அதெல்லாம் பார்த்தோமா இல்லையாங்க?
ம். ஆமா, பார்த்துட்டு தான் இருந்தோம்.
குழந்தைகளை வேலிக்கு அந்த பக்கம் நிப்பாட்டி குழந்தைகள் கை கொடுக்க வரப்ப கடைசியில் கையே கொடுக்காம திரும்பி வந்தார்ல பிரதமர் மோடி.
ம். ஆமா.
அவருடைய மாநிலத்தை பத்தின ஒரு செய்தி தான் குஜராத் மாடல் அப்படின்னு பெருமையா பேசுறாங்கல்ல. NCRB data வெளியே வந்திருக்கு. தேசிய குற்ற ஆவண காப்பகம் அந்த அறிக்கை, இது வந்து மத்திய அரசு வெளியிடுற ஒரு அறிக்கை தான்.
ம்.
இந்தியாவிலேயே அதிகமா பெண்கள் எங்க காணாம போறாங்கன்னா குஜராத்ல தான் காணாம போறாங்களாம்.
ம்.
கடந்த 5 ஆண்டுகள்ல 41,621 குழந்தைகள் மற்றும் பெண்கள், நான் சொல்றது இளம் பெண்கள், குழந்தைகள் 18 வயசுக்கு உட்பட்டு இருப்பாங்கல்ல, அவங்க காணாம போயிருக்காங்களாம்.
ம்.
அவங்க காணாம போய் எங்க விற்கப்பட்டாங்கன்னா விபச்சாரத்துக்கு வந்து விற்கப்பட்டாங்களாம்.
ஆஹா.
இந்த மாநில காவல்துறை சரியாக கையாளாகாதனாலதான் இவ்வளவு குற்றங்கள் தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க.
ம்.
தேசிய குற்ற ஆவண காப்பக அறிக்கையை அப்படிதான் வந்து சொல்லுது.
ஆமா.
அங்க இருக்கிற முன்னாள் IPS மனித உரிமை உறுப்பினருமா இருக்கிற சின்ஹா அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கிறதே கிடையாது, அதை துரிதமா விசாரிக்கிறதே இல்லை, அதனாலதான் நாளுக்கு நாள் இங்க வந்து பெண்கள் காணாம போயிட்டு இருக்காங்க, உடனே தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
பட் உள்துறை அமித்ஷாவும் அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் தான், பிரதமர் மோடியும் அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான். அந்த மாநிலத்தை பெண்கள் காணாம போயிட்டு இருக்காங்க, அதை பத்தி அக்கறை கிடையாது.
சேர்ந்தவங்க தான்.
பட் கேரளால பெண்கள் என்ன பண்றாங்க அக்கறையோட இருக்காங்க, அது பிரச்சாரத்துல வேற பேசுறாங்க, இது வேற நம்ம கேட்கிறோம்.
ஆமா, கேரளா. ஆமா. அதுதான் கம்யூனிஸ்ட்லாம் கொந்தளிச்சிட்டாங்க. எங்க மாநிலத்துல 32,000 பேர் வந்து நாடு கடத்தப்பட்டாங்கன்னுலாம் சொல்றீங்களே, ஒரு கேரளா ஸ்டோரின்னு ஒரு படத்தை எடுத்து, ஆனா அங்க பாருங்க அப்படின்னு அவங்களும் அதை தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அது வந்து தி குஜராத் ஸ்டோரி, உண்மையான ஸ்டோரி அது.
ஆமா, ஸ்டோரி அவங்களே டேட்டாவும் கொடுத்துருக்காங்க இதுக்கு. 40,000 பேருங்கிறது பெரிய நம்பர்ஸ் தான். அந்த காவல்துறை என்ன பண்றாங்கன்னு தெரியல குஜராத்ல.
இதுல என்னன்னு தெரியுமா, 2020 எல்லாருமே ஊரடங்குல இருந்தோம்ல, அந்த ஆண்டு தான் நிறைய பெண்கள் வேற காணாம போயிருக்காங்க.
ம். ம்.
கிட்டத்தட்ட 9,600 பேர்.
ம்.
யோசிச்சு பார்த்துக்கோ.
ஆமா.
இந்த டேட்டாலாம் ஞாபகம் இருக்காதுல்ல பிரதமர் மோடிக்கு.
ம். இந்த டேட்டாலாம் ஞாபகம் இருக்காரு. தன்னை எத்தனை முறை திட்டினாங்கன்னு தான் ஞாபகம் வச்சிருப்பாரு.
இதை பத்தி பேசிட்டு இருக்கோம்ல, இன்னொரு பக்கம் உத்தரகாண்ட்ல வந்து BJP அரசாங்கம் தான் இருக்கு. அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, பல இடங்கள்லயும் அந்த 100வது மன் கி பாத் பேசினார்ல, அதை போட்டு காட்டியிருக்காங்க. அதுல சில ஸ்கூல்ஸ்லயும் போட்டு காட்டியிருக்காங்க, தனியார் பள்ளிகள்ல. அதுல ஒரு பள்ளி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அன்னைக்கு வராத மாணவர்களுக்கு வந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க அவங்க பெற்றோர்களுக்கு, நீங்க வந்து மன் கி பாத்தை கேட்க வரல, அதனால ₹100 ஃபைனு, இல்லைன்னா அன்னைக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா அதுக்கான மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை கொடுத்து விடுங்க உங்க பிள்ளைங்க கிட்ட அப்படின்னு வந்து மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க.
உங்க பசங்க படிக்கிறாங்களோ இல்லையோ மன் கி பாத்தை கேட்டே ஆகணும், இல்லாட்டி ஃபைன்.
ஆமா. இது ஒரு இது. தமிழ்நாட்டுல பீகார் தொழிலாளர்கள் வந்து பாதுகாப்பா இல்லை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வீடியோ பரப்புனார்ல, மனிஷ் காஷ்யப் அப்படிங்கிறவரு, அவரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்துல வந்து கைது பண்ணியிருந்தாங்க. அவர் உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தார், என்னை வந்து இந்த சட்டத்துல இருந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த வழக்கை விசாரிச்ச தலைமை நீதிபதி சந்திரசூட் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு வந்து ஒரு நிலையான ஒரு அமைதியான மாநிலம், அங்க போய் இந்த மாதிரி போலியான வீடியோக்களை பரப்பி சீர்குலைக்க நினைச்சிருக்கீங்க அமைதியை அப்படின்னு வந்து அவர் குற்றம் சாட்டியிருக்காரு. அந்த மனுவையும் தள்ளுபடி பண்ணிட்டாரு.
பண்ணியிருக்காரு.
ம்.
உடனே இங்க இருக்க திமுக ஆட்கள் ரவி கேட்டுச்சா?
ம். <laughs> ராஜ்பவனை நோக்கி கிளம்பிட்டாங்க. என்ன பாத்தீங்களா, தலைமை நீதிபதியே சொல்றாரு அமைதியான மாநிலம்னு, நீங்க வந்து அமைதி பூங்கா கிடையாதுன்னு சொல்றீங்கன்னு கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. சரி, மேபி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு அவர் கருத்துக்கு எதிராக கூட பேட்டி கொடுக்கலாம் இன்னொரு முறை ஆளுநர் ரவி.
ஓ, கொடுத்துருவாரா? ஓகே ஓகே.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா பீகார் பத்தி பேசுறப்ப மொரோதாபாத் கிராமம்னு ஒரு கிராமம் இருக்கு பீகார்ல.
ம். ம்.
நேத்து காலையில சாக்கடையில வந்து பணம் இருக்கிறதா கிளப்பி விட்டுருக்காங்க.
ஓ.
உண்மையாலுமே யாரோ மூட்டையில பணத்தை தூக்கி போட்டிருக்காங்களா, அதுல அப்படியே மூட்டை பிரிஞ்சு சாக்கடைக்குள்ளார அப்படியே பணம் மிதந்து வெளியே போயிருக்கு.
ம்.
உடனே அந்த கிராமவாசிகள் பல பேர் அந்த சாக்கடைன்னு கூட பார்க்காம உள்ள குதிச்சு கட்டுக்கட்டா சாக்கடையோட பணம் அள்ளிட்டு வந்தாங்க.
ம். அப்படியா? உண்மையான பணமா?
அந்த வீடியோ பயங்கரமா வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த மாவட்ட நிர்வாகம் உத்தரவு போட்டிருக்கு, அது உண்மையான பணமா இல்ல டூப்ளிகேட் பணமா அப்படின்னு.
ம்.
ஆனா சாக்கடைனா கூட யாரும் பாக்குறது கிடையாது.
ஓகே.
சாக்கடையில் விழுந்தா மட்டும் என்ன பணத்தோட மதிப்பு குறைவா போகுது.
ஆமா, கழுவிட்டு எடுத்துட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரிதான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி கேரளால இன்னொரு சோகமான செய்தியும் நடந்திருக்குது.
ஆமா, கேரளால வந்து மலப்புரம் அந்த மாவட்டத்துல வந்து சுற்றுலா பயணிகள் பெருமளவுல வருவாங்க. கடலுக்குள்ள கூட்டிட்டு போவாங்க படகுல வச்சு.
ம்.
5 மணியோட முடிஞ்சிடணும் அந்த கவர்மெண்ட் விதிப்படி. ஆனா 7 மணிக்கு மேலையும் சுற்றுலா பயணிகளை கடலுக்குள்ள கூட்டிட்டு போனதுனால படகு கவிழ்ந்து 21 பேருக்கு மேல இறந்து போயிருக்காங்க. இன்னும் சில பாடியெல்லாம் கிடைக்கவே இல்லையா, தீவிரமான தேடுதல்ல இருக்காங்க. நிறைய குழந்தைகள்லாம் இறந்து போயிட்டாங்க. அதான் ரொம்ப ஒரு சோகமான ஒரு செய்தி.
ஆமா. முதல்வர் பினராயி விஜயன் வந்து 10 லட்ச ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. காயமடைஞ்சவங்களுக்கு அரசே செலவை ஏத்துக்கும் ட்ரீட்மெண்ட்டுக்குன்னு சொல்லியிருக்காரு. அங்க உள்ளவங்க இன்னும் தேடிட்டு தான் இருக்காங்க, பணிகள் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி ராஜஸ்தான்லயும் ஒரு சோகமான செய்தி. இந்த MiG-21 அப்படிங்கிற போர் விமானம் வந்து அங்க உள்ள ஹனுமன்கர்க் அப்படிங்கிற கிராமத்துல ஒரு கிராஷ் ஆகி கீழே விழுந்ததுல வந்து ஒரு வீட்டுல வந்து விழுந்துருச்சு. அங்க உள்ள பெண்கள், 2 பெண்கள் உட்பட 3 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. இருந்தா கூட அந்த பைலட் வந்து மைனர் இன்ஜுரியோட தப்பிச்சுட்டாரு அப்படின்னு விமானப்படை தரப்புல சொல்லப்பட்டிருக்கு.
+2 தேர்வு முடிவுகள் இன்னைக்கு வெளியே இருக்கு. காலையில 9 மணிக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்றதா தமிழ்நாடு அரசு சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதை நம்பி காலையில 9 மணியிலிருந்தே மாணவ செல்வங்கள் கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து ரிசல்ட் செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. 10 மணி வரைக்கும் வரவே இல்லை.
ம்.
அப்புறம் 10 மணிக்கு தான் பிரஸ் மீட் கொடுக்குறாரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. வழக்கம் போல மாணவர்களோட மாணவிகள் தான் அதிக தேர்ச்சி சதவீதம் 4.93% அதிகமாக வந்து பாஸ் ஆயிருக்காங்க.
ம். ஆ.
ஒட்டுமொத்தமாக பார்க்குறப்ப 94.3% வந்து ரிசல்ட் வந்திருக்கு தமிழ்நாட்டில். மொத்தம் 8,03,000 மாணவர்கள் வந்து எழுதியிருந்தாங்க.
ம். ம்.
அப்பதான் சொல்றாரு, ஏன் நீங்க தாமதமா வெளியிட்டீங்கிறதுக்கு அமைச்சர் சொல்றாரு, நான் ஃபிளைட்ல இறங்கிட்டு வேகமாக பைலட் வாகனத்தை வச்சுதான் வந்தேன், அப்புறம் அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. முதல்ல கூப்பிட்டு சொன்னேன், என்னப்பா 9:30ன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் லேட் பண்றியாப்பான்னு தான் சொல்லியிருந்தாரு என்கிட்டன்னு சொல்லிட்டு கடுமை காட்டினாராம்.
ஓஹோ! ஓஹோ!
ஆனா கூட பாத்தீங்களா இல்லையா, 8 லட்சம் பேர், 8 லட்சம் குடும்பங்கள், அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் மெயினா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க எவ்வளவு மார்க்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு.
ம். அ. அ.
அவ்வளவு பேரும் அரசாங்கம் காக்க வச்சா டைமிங் கீப் அப் பண்ணணுமா கிடையாது இல்லையா?
ஆமா. ஹார்ட் பீட்லாம் அடிச்சுட்டே இருந்திருக்கும் அந்த 1/2 மணி நேரத்துக்கு பசங்களுக்கு. நான்லாம் 12th படிக்கும்போது இந்த தமிழ், இங்கிலீஷ்லாம் லாங்குவேஜ் சப்ஜெக்ட்ல 100 போட மாட்டாங்க. போட்டிருந்தா வச்சுக்கங்களேன்.
வாங்கியிருப்ப நீ. உனக்கு மார்க்கே எவ்வளோன்னு தெரியலன்னு சொன்ன போன ரெண்டு முன்னாடி ஷோல.
இல்ல, இல்ல. போட்டிருந்தா அந்த வரலாற்று சாதனையை நான் பண்ணியிருப்பேன். ஜஸ்ட் மிஸ் ஆயிருச்சு. ஒரு பொண்ணு பண்ணியிருக்காங்க, நந்தினி அப்படிங்கிறவங்க. நான் சும்மா காமெடிக்கு தான் சொன்னேன். அவங்க சின்சியரா படிச்சு 600க்கு 600 வாங்கியிருக்காங்க. எக்கனாமிக்ஸ், காமர்ஸ், அக்கௌண்டன்சி எல்லாத்துலயுமே 100 வாங்கியிருக்காங்க. தமிழ், இங்கிலீஷ்லயும் 100 வாங்கியிருக்காங்க.
ஆமா.
அவங்களுக்கு பாராட்டு குமிஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட அப்பா வந்து ஒரு கூலி தொழிலாளி தான்.
ம்.
அவங்க வந்து என்னை கஷ்டப்பட்டு வந்து படிக்க வச்சாங்க. படிப்பு தான் உன் சொத்து அப்படின்னு சொல்லி தான் படிக்க வச்சாங்களாம். அது கேட்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி நம்பிக்கை தர மாதிரி இருந்தது.
ம். ஆமா, அது மட்டும் தான் சுத்துன நம்புனேன், அதனால நான் ஜெயிக்க முடிஞ்சதுங்கிறதை வேற ஃபினிஷ் பண்றாங்க அவங்க.
ம். ஆமா, பறிக்க முடியாத சொத்து வந்து படிப்பு தானே.
ஆமா, பணம் வச்சிருந்தா புடுங்கிப்பாங்க, நல்லா வச்சிருந்தா அபகரிச்சுப்பாங்க.
ம்.
பட் சொத்தை, படிப்புங்கிற சொத்தை அபகரிக்க முடியுமா?
ம்.
இல்ல பறிக்க தான் முடியுமா?
ஆ.
அதனால நல்லா படிக்கணும் நம்மளும்.
ஆமா.
ஸ்கிரிப்டை சொல்றேன், முன்னாடி +2 எல்லாம் படிக்க முடியாது.
ஸ்கிரிப்ட்.
இந்த எக்ஸாமுக்கு போயிட்டு நான் +2வே படிக்கல, அது வேற விஷயம்.
ஆமா. நீங்க படிச்ச காலத்துல அந்த பியூசி தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல, அதாவது அதுவுமே கிடையாது.
அதுக்கு முன்னாடியா?
நான் வந்து 1900ல பிறந்தவன்ப்பா, உன் மனசுல அப்படிதானே இருக்கு.
சரி.
ஆமா, ஆனா மாணவ செல்வங்களே, மார்க் மட்டுமே வாழ்க்கை கிடையாது.
ம். ம். ம்.
அதுக்கு எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு. சச்சின் டெண்டுல்கரா இருக்கட்டும், எவ்வளவு உதாரணங்கள் இருக்கு.
ஆமாம். ஆமா, படிப்பு முக்கியம். ஆனா அந்த நம்பரை வந்து நம்பர் கேம்ஸ் உள்ள போகாம படிப்பு மட்டும் கவனம் செலுத்துங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அடுத்த செய்திக்குள்ள போயிடுவோம்.
ஆமா, ஆமா.
ஐபிஎல்ல கோலியும் கம்பீரும் சண்டை போட்டுக்கிட்டாங்கல்ல, அவங்க திரும்ப வந்து கை கொடுத்துட்டா கூட இவ்வளவு பேசு பொருளா இருக்காது.
ம்.
OPSும் Sabareesan உம் வந்து சந்திச்சுக்கிட்டாங்க. முன்னாள் முதல்வரும் முதல்வரோட மருமகனும் சந்திச்சது வந்து அது பல்வேறு யூகங்களை கிளப்பியிருக்கு.
ம். ஆமா, அதுதான் ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, ஒருவேளை சிஎஸ்கே அப்படின்னு என்னையாக்குங்கன்னு சொல்லிட்டு சண்டை போட்டு போறோம் தோனிக்கு பதிலா அப்படின்னு கிண்டல் பண்ணியிருந்தாரு.
ஆமா ஆமா, நான் தான் ஒற்றை தலைமைன்னு போயிட்டு அங்க கேப்டன் பொறுப்பு கேட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா வந்து என்ன சொல்லியிருக்காரு, அவர் மகன் ஜெயபிரதீப் இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பாருங்க, Sabareesan வந்து சந்திச்சாரு OPS. அங்க திமுகல யாராவது கேக்குறாங்களா, ஏன் சந்திச்சீங்கன்னு ஏதாவது குதர்க்கமா பேசுறாங்களா? ஆனா இந்த அதிமுகல இருக்க சில சுயநலவாதிகள் வந்து இப்படிலாம் பரப்புறாங்க, பொய்யை பரப்புறாங்க, திமுக உதவி பண்றாங்க ஓபிஎஸ்க்குன்னுலாம் பரப்புறாங்க, அப்பாவுக்கு பண்றாங்கன்னா அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம். ம். ம்.
ஏன் சந்திச்சாரு அப்படின்னா, அங்க வந்து Sabareesan வந்து அவரோட உதவியாளர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாராம், அதிமுக கழக ஒருங்கிணைப்பாளர் நான் பார்த்தது இல்ல,
அவர் கலாய்ச்சிருக்காருப்பா.
அவர் கழக ஒருங்கிணைப்பாளரே இல்லை அப்படின்ட்டு இருப்பாங்க. ஆனா வந்து அவர் இப்படி சொன்னாராம், அந்த உதவி அவரோட உதவியாளர்கிட்ட என்ன சொன்னார்னா, அதிமுக கழக ஒருங்கிணைப்பாளரை வந்து நான் பார்த்ததில்லை நேர்ல, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு வந்து கேட்டாராம். அதனாலதான் அவர் கேட்டுதான் அப்பா போய் பார்த்துட்டு வந்தாரு அப்படிங்கிற மாதிரி.
அந்த வார்த்தையில தான் விழுந்துட்டாரு OPS. இது யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதுல
பட் எதிர்கட்சியா இருக்கிற திமுக சொன்ன உடனே ஆஹா காதில் தேன் வந்து பாயுதப்பான்னு சொல்லிட்டு அப்படியே காதை பிடிச்சிட்டு Sabareesan போய் உட்காந்துருக்காரு.
இல்ல, இது எனக்கு திமுக சொன்ன மாதிரி இல்ல, இவரே சொன்ன மாதிரிதான் இருக்கு. ஜெயபிரதீப் அவர் தான் கூப்பிட்டாரு, அதனாலதான் போனாருன்ட்டு ஒரு விளக்கத்தை வந்து சமூக வலைதளத்துலதான் சொல்லியிருக்காரு.
அதான் இவங்க பொதுவா அதிமுககாரங்களா இருக்கட்டும் இல்ல மக்களா இருக்கட்டும், ஜெயலலிதா இருந்தப்ப அதிமுககாரங்க திமுககாரங்களை நேருக்கு நேரா பாக்குறதே பயப்படுவாங்க.
ம் ம்
ஏன்னா அடுத்த நாள் போஸ்டிங் எழுதுன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா. ஏற்கனவே சசிகலா சொல்லியிருக்காங்க, அவர்கள் இருவரும் பார்த்து கொண்டார்கள் சிரித்து கொண்டார்கள்னு. இப்ப வேற இந்த மாதிரி இருந்தோம்னா இந்த சைடு எடப்பாடி தரப்புல இருந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க.
பயங்கர ஹாப்பி. நாங்கெல்லாம் ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தோம்ல, ஏன்னா உட்கார்ந்து இந்த ஸ்டேடியம் வேற கலைஞர் கருணாநிதி ஸ்டேடியம் பாத்தீங்களா, பி டீம் நாங்க சொன்னோமா இல்லையா, ப்ரூவ் ஆயிடுச்சா இல்லையா?
ம் ம் அந்த அந்த ஸ்டாண்ட்ஸ்ல டிக்கெட் வாங்கி உட்கார்ந்துருக்காரு. வேலுமணி நினைச்சிருப்பாரு, நான் கேட்டேன் டிக்கெட் கொடுக்கல, அவரு கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்ட்டு.
ஆமா, ஆனா என்னன்னா பட் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காருப்பா.
ம் ம் ம்
இவங்க தமிழ்நாடு அரசு வந்து ஈராண்டு சாதனை நடத்திக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுக்கு வந்து அறிக்கை கொடுத்துருக்காரு OPS.
ஆ ஆஹா
ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான அறிக்கை மாதிரி தான் தெரியுது. நிறைய இவங்க வாக்குறுதி எல்லாம் கொடுத்துருந்தாங்க, எதுவுமே செயல்படுத்தவே இல்லை. மின் கட்டணம் ரொம்ப அதிகமா இருக்கு, சொத்து வரி ரொம்ப அதிகமா இருக்கு, பால் கட்டணம் ரொம்ப அதிகமா இருக்கு, கல்வி கடன் ரத்துங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதை பத்தி பேச்சே வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்
பழைய ஓய்வூதியம் கொண்டு வருவேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் சாத்தியமே இல்லைங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டாங்க. இவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுதான் இருக்கு. கடைசி தான் ஹைலைட் இதுல.
ம்
தமிழ்நாடு மக்களுக்கு எது வெண்ணெய் எது சுண்ணாம்பு நல்லா புரியுமா, எல்லாம் தெரியுமா? அதான் அதிமுககாரங்க சொல்றாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்க என்ன
OPS பார்த்து எது வேணும் எது சுண்ணாம்பு எங்களுக்கும் தெரியுமே அப்படின்னு.
அப்படின்றாங்களா?
பட் ரொம்ப காட்டமா அறிக்கை தான் வந்து கொடுத்துருக்காரு.
ஓ,
திமுக அரசு என்னென்ன தவறுகள் பண்ணிருக்குங்கிறத தெளிவா எடுத்து வச்சிருக்காரு.
இந்த சந்திப்புக்கு அப்புறம் சரி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா அறிக்கை கொடுப்போம், யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்கன்ட்டு கொடுத்துருக்காரு போல.
ஆமா, ஆளுநர் பேட்டிக்கு டீட்டெயிலா அறிக்கை கொடுத்திருந்தாரு தங்கம் தென்னரசு. அதற்கு பிறகு எல்லா அமைச்சர்களுமே பேசினாங்க, முதல்வர் மட்டும் வாய் திறக்கவே இல்லை.
ம்
நேத்து வந்து திமுகவுடைய சாதனை பொதுக்கூட்டத்துல கவர்னருக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி அவருடைய உரை வந்து அமைஞ்சிருந்தது. இதை தாண்டி வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்க 2 ஆண்டுகள் ஆட்சி பண்ணியிருக்கோம், இந்த சாதனையை சொல்றதுக்கு 10 மேடை 50 மேடை 100 மேடை இல்ல 1000 மேடை அமைச்சா கூட பத்தாதான், அந்த அளவுக்கு சாதனை செஞ்சிருக்காங்கன்னா கடந்த 2 வருஷத்துல மட்டுமே.
ம்
அந்த சாதனையெல்லாம் பட்டியலிட்டு ஆளுநர் மேட்டருக்கு வராரு.
ஓகே.
என்ன சொல்றாருன்னா, திராவிடம் வந்து காலாவதி ஆயிடுச்சுன்னு ஆளுநர் வந்து சொல்லியிருக்காரு. உண்மையான எது காலாவதி ஆயிடுச்சுன்னா, சனாதனத்தை காலாவதியாக்கியது திராவிடம், வர்ணாசிரமத்தை காலாவதியாக்கியது திராவிடம், மனுநீதியை காலாவதியாக்கியது திராவிடம், ஜாதியை ஒழித்தது, ஜாதியை காலாவதியாக்கியது திராவிடம். இதை ஏத்துக்கவே முடியாது. மேல 3 கூட ஓகேங்களாம்.
ஆ.
இவங்க எல்லா இடங்களையும் போஸ்டிங் போட்டதே ஜாதி அடிப்படையில தான்.
அது
ஜாதி அடிப்படையில தான் இவங்க வந்து சீட்டே கொடுப்பாங்க. பட் இவனா மேடையில இப்படி முழங்குறாரு.
ம். திராவிடம் தானே காலாவதி ஆக்குச்சு, திமுக இல்லல்ல. திமுக தான் அவர் சொல்லலல்ல.
இல்லப்பா, இவங்க தான் வந்து திராவிடத்துக்கு ஏதோ குத்தகை எடுத்த மாதிரி ஓனாத மாதிரில பேசுறாங்க.
ம்.
சரி, ஓகே. கடைசியில என்ன சொல்றாருன்னா, நாங்கெல்லாம் பொடா சட்டத்தையே வந்து பார்த்தவங்க, ஆளுநர் வந்து பச்சை வந்து பொய்யா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு, நண்பர்னு சொல்லியிருக்காரு என்னைய.
ம்ஹும்.
அதெல்லாம் எனக்கு சந்தோஷம் தான்.
ம்.
ஏன்னா தமிழர்கள் வந்து எல்லாரையும் மதிக்கக்கூடிய ஒரு குணம் படைச்சவங்க தான்.
ஓகே.
அதெல்லாம் நட்பெல்லாம் இருக்கட்டும், நட்புக்காக என்னுடைய கொள்கையெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது, இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் அப்படின்னு மாதிரியே பாயிண்ட் வச்சிருக்காரு.
ம். முதல்வர் வந்து ஆளுநரை பத்தி பேசியிருக்காருல்ல, திமுகவோட பொதுச் செயலாளர் துரைமுருகன் இருக்காருல்ல, அவரும் ஆளுநரை பத்தி தான் பேசியிருக்காரு.
ம்.
பொதுவாகவே இந்த சாதனை விளக்க கூட்டங்கள்ல ஆளுநரை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க போல, ஆளுநர் எதிர்ப்பை பத்தி.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, எதிர்கட்சிகளை கூட நாங்க சமாளிச்சிட்டோம், ஆனா இவரே எதிர்கட்சி மாதிரி பேசிட்டு இருக்காரு, அதனாலதான் நாங்களும் கொஞ்சம் கீழே இறங்கி பேச வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொன்னவரு என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆளுநர் இப்படிலாம் லூசு மாதிரி பேசுற ஆளுநரை நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 ம்.
மத்திய அரசு தூண்டி விடுறதுனாலதான் அப்படி பேசுறாரு போல அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஒரு பொதுச் செயலாளர் பட் இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணலாமாங்கிறத அவர் தான் வந்து யோசிக்கணும்.
ம். ம்.
விமர்சனம் பண்ணலாம், பட் தரம் தாழ்ந்த விமர்சனம்ங்கிறத ஏத்துக்க முடியாது தானே.
ம்.
என்ன லூசுன்ட்டாரா?
ஆமா, லூசு மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே, இந்த ஸ்டாலினுடைய 2 ஆண்டுகள் ஆட்சியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, திமுக அரசை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு சர்வே நம்ம கண்டக்ட் பண்ணியிருந்தோம் Vikatan.comல.
ஓகே, நம்ம ம்.
கிட்டத்தட்ட 30,000க்கும் மேல தமிழ்நாடு மக்கள் வந்து அதுல கலந்துக்கிட்டு தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிய வச்சிருக்காங்க.
ம்.
அதை பாக்குறப்ப மக்களுடைய கருத்தை அப்படியே பிரதிபலிக்கிற மாதிரி தான் இருக்கு அந்த சபையுடைய முடிவுகள் எல்லாமே.
ம்.
ஒரு மொத்தம் 15 கேள்விகள் கேட்டிருந்தோம், எல்லாமே இங்க சொல்ல முடியாது. ஒரு 4-5 மட்டும் நம்ம இங்க சொல்லலாம். மீதி வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் முதல் கமெண்ட்லயும் நாங்கள் கொடுக்குறோம், நீங்க வந்து டீட்டெயிலாவே நீங்க போய் வந்து படிக்கலாம்.
ஓகே.
முதல் கேள்வி வந்து 2 ஆண்டு திமுக ஆட்சியில் தமிழகம் அதுக்கு வந்து அப்படியே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு 35.5% மக்கள் சொல்றாங்க. வளர்ச்சி பாதையில் செல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு 37.9% மக்கள் வந்து சொல்றாங்க.
பின்னோக்கி சொல்கிறது அப்படின்னு சொல்லி 26% மக்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா, மொத்தத்துல என்னன்னா முன்னோக்கி தான் செல்லுதுங்கிறத மக்கள் நம்புறாங்க.
ம்.
அதே மாதிரி ஒரு முதலமைச்சராக மு க ஸ்டாலினின் நிர்வாக செயல்பாடுகளை எப்படி பார்க்கிறீர்கள்? இதுக்கு வந்து சிறப்புன்னு சொல்லிட்டு 37.4% மக்கள், மோசம்னு சொல்லிட்டு 35.1% மக்கள்.
சுமார்னு சொல்லிட்டு 27.5% மக்கள் சொல்லியிருக்காங்க.
ஆமா, திமுக ஆட்சியின் சட்ட ஒழுங்கு எப்படி இருக்கிறது, இதுதான் அதிர்ச்சி இருக்கு.
ம்.
மோசம், ஆளுநர் சொன்னதான் மக்கள் வந்து தீர்ப்பா கொடுத்துருக்காங்க.
ம்.
மோசம்னு சொல்லிட்டு எவ்வளவு சதவீதம்னா 43.6%.
ம். சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு 26.4% பேர், சுமார் அப்படின்னு சொல்லிட்டு 30% பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஜனநாயக மாண்பின்படி எதிர்கட்சிகள் கூட்டணி கட்சிகளின் கருத்துக்கு மதிப்பளித்து செயல்படுகிறதா, திமுக அப்படின்னு கேள்வி கேட்டா
இல்லை அப்படின்னு சொல்லி 34% பேரும், ஆமான்னு சொல்லி 35.9% பேரும், ஓரளவுக்கு அப்படின்னு சொல்லி 30.1% பேரும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, அதே மாதிரி உதயநிதி பத்தின கேள்விகள் போன்ற பல கேள்விகளுக்கு மக்கள் கருத்து கரெக்டா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்.
எனக்கு அப்படிதான் தோணுச்சு.
இருக்கு. ஆமா.
நிச்சயம் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி நீங்க வந்து பாருங்க. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்லயே வந்து பதிவு பண்ணுங்க.
ஆனா இந்த சர்வேல அமைச்சர்களோட செயல்பாடு வந்து மோசம் அப்படின்னு சொல்லி 55% பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா ஸ்டாலின் வந்து சிறப்பா தான் செயல்படுறாரு 37% பேர், அதிகப்படியான மக்கள் வந்து சிறப்பா செயல்படுறாருன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முரணா இருக்கு. அவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருக்காங்க, ஆனா அமைச்சரவை மேல அந்த அளவுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது தான் இந்த சர்வே காட்டுது.
ஏன்னா அமைச்சரவை வந்து மனு கொடுத்தா தலையில அடிக்கிறது, குத்துறது, அப்புறம் வந்து கல் எடுத்து அடிக்கிறது, ஓசின்னு சொன்னா மக்கள் அதை ரசிப்பாங்களா?
ஓசின்னு சொல்றது.
ரசிக்க தான் மாட்டாங்க. அதான் அந்த சர்வே முடிவுகள்ல தெளிவா நமக்கு புரியுது.
ம். ஓகே.
கருணாநிதி ஸ்டாண்டில் OPS, EPS mind voice,
நான் தான் அப்பவே சொன்னனே பி டீம்னு.
Instagram reels, YouTube shorts, chats call வராத எனக்கு
தனியா வெளியே போனா நீங்க தான்டா எனக்கு டைம் பாஸே.
நீங்க நாட்டுக்கு செய்ததை சொல்லி ஓட்டு கேட்கலாமே.
ஜி, அதை சொன்னா ஓட்டு போட நினைச்சவனும் ஓட்டு போட மாட்டாங்கப்பா.
How to successfully face மண்டேஸ்னு ஒரு புக்கு வாங்கி தந்தேன்ல, அதை படிச்சப்புறம் ஏன்பா சோகமா இருக்க?
டியூஸ்டேவை நினைச்சு ரொம்ப சோகமா இருக்கு சார்.
மண்டேனாலே பல பேருக்கு அதிர்ச்சியா தான் இருக்கு.
இதோ வந்துட்டேன்.
மோடிக்கே நீங்க வந்து விருது கொடுத்துடலாம்.
ம்.
ஏன்னா மனுஷன் பிரச்சாரத்துல அவர் என்ன சாதனை சொன்னாருங்கிறது தெரியாது, அவர் என்ன சாதனை பண்ணாங்கிறத சொல்லி வாக்கு கேட்கலாம்.
ஆ.
ஆனா நீ திட்டுறாங்க திட்டுறாங்கன்னா வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்குதான் பிரச்சாரத்தோடைய கடைசி நாள்.
கேட்டுக்கிட்டு இருக்காரு. ம்.
இன்னைக்கு கூட வந்து என்னைய மஞ்சளுக்காக திட்டாங்க தெரியுமான்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. எப்ப திட்டினாங்கன்னா 3 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததான்.
ஞாபகப்படுத்தி வச்சிருக்காருல்ல.
இதெல்லாம் கேட்டா நமக்கு சிரிக்கிறதா அழுகிறதானே தெரியல.
ம்.
அதனால திட்டுறாங்களே திட்டுறாங்களே விருது வந்து பிரதமர் மோடி வந்து கொடுத்துடலாம்.
ம்.
சிறப்பு. நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.